அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னையிலிருந்து உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு பைரவா. தெரிஞ்சா சரி. நல்ல நேரம் 16 நாளைக்கு தான். சிவாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் உன்னை கவனிக்கிறேன். மீறி ஏதாவது ஆச்சு உன்னை தொலைச்சிடுவேன். ஆஹா, விஷயம் இதுதானா? நான் கூட என்னமோன்னு நினச்சேன். டேய் மாப்பிள, மஞ்சு வீடியோ அனுப்பியிருக்காடா. எங்க காட்டு. ஆஹா, டேய் சிவா, நாயே பிடிக்காதுன்னு சொன்ன பார்ட்டி அங்கே பத்தியா நாய்க்கு பால் வச்சு தடவி கொடுக்குறா. பாத்தியா மாப்பிள, நம்ம ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. ஆஹா, நாய் கடிச்சதை வச்சு விளையாடுறான் ஐயா. மாப்பிள, இன்னொரு வீடியோ வந்திருக்கு மாப்பிள. என்ன அது, மறுபடியும் வீடியோவா? ஆஹா, ஏன் மாப்பிள அடிக்கடி வாயை பொளக்குற? உன்னை கடிச்ச அந்த நாய் பிரியாணி திங்குதுடா. அங்கே பாருடா, லெக் பீஸை எப்படி கடிக்குதுன்னு. நீ ஏன் மாப்பிள சப்பு கொட்டுற? நமக்கு கிடைக்கலையேடா. டேய் சிவா, பேசாம நானே உன்னை கடிச்சிருக்கலாம்டா. என்ன மாப்பிள சொல்கிற? பிரியாணி கிடைச்சிருக்குமே. ஆஹா, கொடுத்து வச்ச நாய். நீ போட்ட பிட்டில் என்னம்மா அந்த நாய் என்ஜாய் பண்ணது பாருடா. விடு மாப்பிள, நாமளும் என்ஜாய் பண்ணலாம். ஏன்டா சிவா, நமக்கு யாருடா லெக் பீஸோட பிரியாணி போடுவா? அந்த பொண்ணையே போட வச்சிடலாம் மாப்பிள. டேய், நடக்கிற கதையை பேசுடா. நீ வேணா பாரு மாப்பிள, கண்டிப்பாக நடக்கும். ஆஹா, நடந்துருச்சு ஐயா, நடந்துருச்சு ஐயா. அந்த பொண்ணு இவ்வளோ பெரிய டிஃபன் கேரியரோட உள்ளே வருது. என்னங்க, உங்கள் காலு எப்படி இருக்கு? இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. என்னங்க நீங்கள் ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் திடுத்துப்புன்னு வந்துட்டீங்க? தோணுச்சு, அதான் வந்துட்டேன். ஆஹா, கேரியரோட வந்த பொண்ணை இவன் வழி அனுப்பி வச்சிருவான் போல இருக்குது ஐயா. ஏங்க, கேரியரில் என்னங்க இருக்கு? ஏன் மாப்பிள, நீ ஏன் அதை கேட்குற? மேடம் ஆஃபீஸ்க்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போவாங்க. ஏங்க, இது உங்களுக்கு மட்டுமா இல்லை ஆஃபீஸ் மொத்தத்துக்குமா? ஏங்க, இது உங்கள் ரெண்டு பேத்துக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆஹா, அப்போ கொடுக்காம பேசிகிட்டே இருக்கீங்களே. ஆஹா, பிரியாணி. டேய் சிவா, கேரியரில் பிரியாணிடா. ஆஹா, இப்போதான் சொன்னான் நாமளும் என்ஜாய் பண்ணுவோமேன்னு. அது எவ்வளோ கரெக்டாக இருக்குது. என்னங்க உபசரிப்பெல்லாம் ரொம்ப பலமாக இருக்குது. ஏங்க, கடித்த நாயையே கவனிக்கிறேன்னா கடிப்பட்ட உங்களை கவனிக்கக்கூடாதா? ஆஹா, என்ன பஞ்ச் டைலாக்கு. ஆ, லெக் பீஸை விட இந்த பஞ்ச் டைலாக் நல்லா இருக்கே ஐயா. மேடம், நல்லா கவனிங்க, தினம் கவனிங்க மேடம்.
எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி கவனிப்பீங்க? கரெக்டாக 16 நாளைக்கு கவனிப்பேங்க. ஆஹா, இதுக்கு இவன் கேட்காமையே இருந்திருக்கலாம். ஏங்க, நான் இப்போ உங்கள் ஸ்டேட்டஸுக்கு ரசிகனாகவே மாறிட்டேங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு. ட்ராப் பண்ண வாங்க. வேண்டாங்க, ஸ்கூட்டி இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க. டேய் சிவா, வாழ்க்கையில் நாய்க்கும் உனக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குடா. நாய் மூலமாக பொண்ணு, நாய் மூலமாக பிரியாணி, இன்னும் என்னென்ன கிடைக்க போகுதோ. எது கிடைக்குதோ இல்லையோ, மஞ்சு எனக்கு கிடைக்கணும் மாப்ள. ஆஹா, இன்னும் 13 நாள் இருக்குடா. எதுக்கு மாப்ள? 16 நாள் முடியறதுக்கு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.